சொல்லுங்கள், நாம் பின்தங்கி இருக்கிறோம், நம்ம படிக்கல, நமக்கு உண்மை கிடைக்க மாட்டேங்குது, நமக்கு வேலை வாய்ப்பு இல்ல, நம்ம இவ்வளவு சதவீதம் தான் இருக்கிறோம், இந்த மாதிரியான புள்ளி விவரங்களை எல்லாம் எடுத்து சொல்லி நாம கேட்கணும் என்று சொல்லி Bayan பண்ணார்களா? அதை பத்தி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஊட்டினார்களா? Islam த்திற்காக Islam த்தின் பெயரால் இருக்கிற இயக்கங்களாவது இதையெல்லாம் செய்தார்களா? இன்றைக்கு என்ன பண்றோம்? இட ஒதுக்கீடுனா என்னன்னு யாருக்கும் தெரியாது, என்னமோ ஒதுக்கீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானோ அப்படிதான் விளங்கிட்டு இருந்தாங்க. இடஒதுக்கீடு என்றால் என்ன, அது என்ன கிரவுண்ட்ல வருகிறது, அதுக்கு சட்டத்துல இடம் இருக்குதா, அதனால நமக்கு கிடைக்கிற நன்மை என்ன, நம்ம பின்தங்கி கிடப்பதற்கு அடிப்படையான எல்லாத்தையும் நாங்க சிந்திக்க என்ன சிந்திக்கிறோம்? இந்த இந்தியாவை பார்க்கிறோம். IAS IPS அதிகாரிகள் இருக்கிறார்கள். 100 IAS அதிகாரி இருந்தால் ரெண்டே ரெண்டு முஸ்லீம் இருக்கிறான். 100 IPS அதிகாரி இருந்தால் ரெண்டே ரெண்டு முஸ்லீம் இருக்கிறான். 100 மருத்துவர் இருப்பாரேயானால் 2 முஸ்லீம் இருக்கிறார். 100 என்ஜினியர் இருப்பாரேயானால் ரெண்டே ரெண்டு முஸ்லீம் இருக்கிறார். 100 போலீஸ் இருப்பார்களேயானால் ரெண்டே ரெண்டு போலீஸ் இருக்கிறார். 100 பள்ளிக்கூட வாத்தியார் இருப்பாரேயானால் ரெண்டே ரெண்டு முஸ்லீம் இருக்கிறார். 100 பஸ் டிரைவர் இருப்பானேயானால் ரெண்டே ரெண்டு முஸ்லீம் இருக்கிறான். இப்படி எல்லாத்திலையும் 2 பங்கு 1.5 பங்கு நாங்க இருக்கிறோமே. நாங்க 20% இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம், தமிழகத்திலே 13% இருக்கக்கூடிய சமுதாயம், இந்தியாவிலே 22 கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம், தமிழகத்திலே சுமார் 1 கோடியை நெருக்கி தொடக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். எவ்வளவு இருக்கிறோம்? 2 தானே எங்களுக்கு. எங்களுக்குள்ள வேலை 2 தானா? எங்களுக்குள்ள படிப்பு 2 தானா? எங்களுக்குள்ள அரசியல் அதிகாரம் 2 தானா? 234 சட்டமன்ற உறுப்பினர்கள்ல 2 பேர் தான் முஸ்லிமா? 30 பேருக்கு மேல இருக்க வேண்டிய ஒரு சபையில ரெண்டே ரெண்டு முஸ்லிம். 540 நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல 108 முஸ்லிம் இருக்க வேண்டும். 30 கூட இல்ல, 40 கூட இல்ல. கடந்த 55 ஆண்டுகளாக எந்த பார்லிமெண்ட்லயாவது 100 பேர் நம்ம எம்பி இருந்தவா? இதெல்லாம் நாங்கள் கவனிக்கிறோம். நாம் ஏன் இப்படி தள்ளப்பட்டிருக்கிறோம்? நாம் ஏன் புறக்கணிக்கப்படுகிறோம்? நமக்கு ஏன் அது கிடைக்க மாட்டேன் என்கிறது? நம்ம ஏன் அரபு நாட்டில் போய் நம்ம ஏன் ரோடு போடுகிறோம்? நம்ம எதுக்கு வந்து ஹோட்டல்ல பிளேட் எச்சு பிளேட்டை கழுவுகிறோம்? நம்ம எதுக்கு ஒட்டகம் மேய்க்கிறோம்? நம்ம எதுக்கு பேரிச்ச மரத்துல ஏறி அந்த பேரிச்ச மரம் பறிக்கிற வேலையை நம்ம செய்கிறோம்? நம்ம எதுக்கு எடுபிடிகளாக இருக்கிறோம்? நம்ம ஏன் துப்புரவு தொழிலாளிகளாக வெளிநாட்டில் போய் பணிபுரிகிறோம்? நமக்கு மட்டும் இந்த அவல நிலைக்கு என்ன காரணம் என்று சிந்தித்தீர்களா? இதை பற்றி கண்ணீர் விட்டீர்களா? இதற்காக கவலைப்பட்டீர்களா? ஜமாத்துகள் இதற்காக நடவடிக்கை எடுத்தீர்களா? நாங்கள் கையில் எடுக்கிறோம். இன்றைக்கு இடஒதுக்கீடு என்ற இந்த அடிப்படையான சித்தாந்தத்தை Thowheedh சிந்தனையாளர்கள் தான் முதன் முதலிலே தமிழகத்திலே வீரியத்தோடும் ஆதாரத்தோடும் தெளிவான முறையிலே மக்கள் மத்தியிலே எடுத்து வைத்தோம். அதன் விளைவாகத்தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். இதுக்கு என்ன காரணம்? இந்த நாட்டில் நாம் ஒரு கண்ணியமான முறையிலே வாய்ப்புகளை பெற வேண்டுமானால் பெரும்பான்மையாக இருக்கிற அந்த சமூகத்திலே போட்டி போட்டு நம்மால் பெற முடியாது.
ஊனமுற்றவர்களும் உடல் திடகாத்தமானவர்களும் ஒரு களத்தில் நின்று போட்டியிட முடியாது. எப்படி இருக்கிறோம்? நாங்கள் படிக்கவில்லை, எங்க வாப்பா படிக்கவில்லை, எங்க உம்மா படிக்கவில்லை, எங்க அண்ணன் படிக்கவில்லை, எங்க சின்ன வாப்பா படிக்கவில்லை, எங்க பெரிய வாப்பா படிக்கவில்லை, எங்க தாய் மாமா படிக்கவில்லை. இப்படியான ஒரு சமூகத்தில் நான் எப்படி அனைவரும் படித்திருக்கிறவனுக்கு போட்டியான வரையலு? அவன் என்ன செய்வான்? பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு வருவான், அம்மாக்காரி கிளாஸ் எடுப்பா, அரை மணி நேரம் அப்பங்காரன் கிளாஸ் எடுப்பான், அரை மணி நேரம் அண்ணங்காரன் கிளாஸ் கொடுப்பான், அரை மணி நேரம் அக்காக்காரி கிளாஸ் கொடுப்பான், அரை மணி நேரம் தாய் மாமன் அனுப்பிவிட்டு அவன் ஒரு கிளாஸ் கொடுப்பான். அவன் எங்கேயோ போவான். நம்ம என்ன செய்வோம்? பள்ளிக்கூடத்து வந்தோம்னா போய் விளக்கு வாங்கிட்டு வாடா, புளி வாங்கிட்டு வாடா, மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வாடா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம படிக்க விடுவோமா? நம்மளே படிக்காத காரணத்தினால் நம்ம பிள்ளைங்க படிக்க விட மாட்டோம், போய் TV பார்த்துட்டு இருக்கிறார். நம்ம என்ன செய்வோம்? நம்ம அந்த மாதிரி நம்ம கோச்சிங் பண்றோம். அப்ப நம்ம இந்த சமூகத்துல போட்டி போடுகிற அளவுக்கு திடகாத்திரமிக்கவர்களாக இல்லை. நம்ம அப்பன் பாட்டன்மார்கள் செய்த ஒரு பெரிய பிழையினால், என்ன பிழை? வெள்ளக்காரங்காலத்துல நமக்கு இட ஒதுக்கீடு தந்திருந்தான், அதை பயன்படுத்த மாட்டோம், ஹராமு, இங்கிலீஷ் படிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன காரணத்தினால் நம்ம படிப்பை இழந்த முட்டாள் சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கிறோம். நாம அவர்களோடு போட்டி போட்டு வருவதாக இருந்தால் அது சாத்தியம் இல்லை. 100 மெடிக்கல் சீட் இருக்குதா, 10 முஸ்லீமுக்கு வச்சிரு தனியா, நாங்க 13 இருக்கிறோமா, 13 தனியா வச்சிரு, நீ 87 முடிச்சுக்க, நினைச்சுக்க, நாம மெதுவா நிக்கிறோம், லாஸ்டா கூட எடுத்துக்கிறோம், முடிஞ்ச பிறகு எங்க 13 எங்களுக்கு தாங்க அப்படின்னு எடுத்துக்கொண்டோமையானால் என்ன கிடைக்கும்? நம்ம சகோதரனுக்கு உரிமை கிடைக்கும், நம்ம சகோதரனுக்கு வேலை கிடைக்கும், நம்ம சகோதரனுக்கு காசு கொடுக்காமலேயே உயர் கல்வி கிடைக்கும். அப்படிங்கறதெல்லாம் காரண காரியத்தோட சிந்தித்து இதுக்கு ஒரே தீர்வு என்ன? எங்களுக்குன்னு தனியா எவ்வளவுங்கிற அறிவிங்க. என்ன கேட்கிறோம்? 100 பேரை சேர்க்கிறீங்க இல்லப்பா, 100 சேர்த்துக்கிறீங்க, அதுல எங்களுக்கு நாங்க பின்தங்கி இருக்கிறோம், நாங்க நசுக்கப்பட்டிருக்கிறோம், நாங்க ஒடுக்கப்பட்டிருக்கிறோம், 4-10 தலைமுறையாக படிக்காத சமுதாயம் இருக்கிறோம். எங்களுக்குன்னு உள்ளதை கொஞ்சம் தனியா நீ ஒரு 5 எடுத்துக்கப்பா, நீ உனக்கு ஒரு 10 வச்சுக்க அப்படின்னு சொன்னீர்களேயானால் எங்க சகோதரனுக்கு அந்த இடம் கிடைக்கும். அவன் படித்தானேயானால் அவன் போய் வெளிநாட்டுக்கு போனா கூட எப்படி போவான்? படிக்காம வெளிநாட்டுக்கு போறவனு படிச்சுட்டு போறவனுக்கு வித்தியாசம் இருக்குங்க. படிச்சுட்டு போறவன் என்ன செய்யறாங்க? அதிகாரியா இருக்கிறான். படிக்காம போறவன் தெரு கூட்டுறான். படிச்சுட்டு போறவன் என்ன செய்யறான்? அவன் கார்ல பறக்கிறான், இவன் 3000 ரூபாய் சம்பளம் வாங்குறான், அவன் 60,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான். படிக்காம போனவன் தெரு கூட்டி விட்டு 3000 ரூபாய் வாங்குறான். படிச்சுட்டு போனவன் ஒரு டெக்னீஷியனா போனவன் 60,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான், வீடுக்கு அலவன்ஸ் வாங்குறான், பொண்டாட்டி விசாவில கூட்டிட்டு போயிடுறான். அப்படி குடும்பத்தோட ஜாலியா போய் அங்க சம்பாரிச்சு கொண்டிருக்கிறான். நீ வெளிநாட்டுக்கு போனா அப்படி போகணும், இப்படி போக கூடாது. இந்த வவ்வால் வார தொங்கிட்டு இருந்தாரு சொன்னாரு, அந்த தொங்குற வேலைக்கு போகாத.
ஒரு அரசாங்க பேருந்துல வந்து ஆள் சேர்க்கிறாங்க, டிரைவர் சேர்க்கிறாங்க. 100 டிரைவர் சேர்க்கும் பொழுது அழகா பிரிச்சு சேர்ப்பாங்க. எப்படி? இதுல 83 பேர் வந்து 87 பேர் மத்தவங்களை சேர்த்துக்கிறங்க, 13 பேர் இந்த பின்தங்கின சமுதாயம் இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு 13 தனியா வைங்கப்பான்னா நம்ம ஒரு 13 பேர் அதுல போயிருவான்ல. இவன் ஏன் பாஸ்போர்ட் எடுத்துட்டு வெளிநாட்டு ஓடுறான், கல்யாணம் பண்ணி 20 நாளுக்கு ஓடுறான், இங்கே உட்கார்ந்து அந்த வேலை சம்பளத்தை வாங்குவானே. அப்ப இந்த மாதிரி ஒரு கண்ணியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கென்று இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு களத்துல இறங்குற மாதிரி தப்பா? இதுக்கு கூப்பிடுற மாதிரி தப்பா? தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துன்னு வந்த பிறகு அப்படி என்ன உங்களுக்கு பெருமை ஏற்பட்டு போச்சு? உங்களுடைய கட்டம் பாத்தியா தாயத்து தட்டை எதிர்த்தோம் என்பதை தவிர வேற என்ன தப்பை நாங்கள் செய்து விட்டோம்? அதுக்காக வேண்டி இன்னைக்கு வீரியமாக என்ன செய்யறோம், போராடி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த சத்திய மார்க்கத்தை முஸ்லிம் அல்லாத மக்கள் எப்படி வழங்கி வச்சிருந்தாங்க? தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துன்னு வந்த பிறகு அப்படி என்ன உங்களுக்கு பெருமை ஏற்பட்டு போச்சு? உங்களுடைய கட்டம் பாத்தியா தாயத்து தட்டை எதிர்த்தோம் என்பதை தவிர வேற என்ன தப்பை நாங்கள் செய்து விட்டோம்? அதுக்காக வேண்டி இன்னைக்கு வீரியமாக என்ன செய்யறோம், போராடி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த சத்திய மார்க்கத்தை முஸ்லிம் அல்லாத மக்கள் எப்படி வழங்கி வச்சிருந்தாங்க யோசிச்சு பாத்தீங்களா? ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி Islam டா என்ன பேரு? மோடி. Islam டா குண்டு, Islam டா தீவிரவாதம், Islam டா பயங்கரவாதம் அப்படின்னு விளங்கி வைத்திருந்தார்களே, அந்த மக்களுக்கு Islam த்தை அதன் தூய வடிவில விளங்குவதற்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எவ்வளவு தெரியுமா? Islam இனிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சி நடத்துகிறோம். முஸ்லிம் அல்லாத அன்பர்களை எல்லாம் நாங்கள் மனப்பூர்வமா உங்களை கூப்பிடுறோம், வாங்க, எங்களை திட்டுற மாதிரி கூட கேள்வி கேளுங்க, Islam த்தை விமர்சிக்கிற மாதிரி கூட நீங்க கேளுங்க, Islam த்தை பற்றி எந்த மனக்குறை உங்களுக்கு இருந்தாலும் எங்கள்கிட்ட வந்து கேளுங்க என்று சொல்லி அழைத்து அவங்களுக்கு Islam த்துடைய பதிலை சொல்லி அவர்கள் அதன் மூலமாக Islam த்தை விரும்பிய, நேசித்த, ஏற்றுக்கொண்ட மக்கள் எவ்வளவு உங்களுக்கு தெரியுமா? தொலைக்காட்சி வழியாக இந்தியாவிலே வின் TV யின் மூலமாகவும் வெளிநாடுகளில் வாழ்கிற மக்களுக்காக டான் Tamil ஒளியின் மூலமாகவும் எவ்வளவு நிகழ்ச்சிகளை முஸ்லிம்களுக்கு தனியாக, முஸ்லிம் அல்லாத மக்களுக்காக நடத்தி சீர்திருத்த கருத்துக்களை மக்கள்கிட்ட இன்றைக்கு வரைக்கும் பல வருடங்களாக கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? இது மாதிரியான பணிகளை செய்வதற்குத்தான் இந்த ஜமாத். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த ஜமாத்தை பற்றி இவ்வளவு சொல்லிக் கொண்டு வரும் பொழுது நாங்கள் மார்க்க விஷயத்தில் நாங்கள் சொல்றது சரியா, அல்லது பெரிய பெரிய தலப்பாக்கள், ஜிப்பாக்கள், பெரிய பெரிய உலமாக்கள், மகான்கள், பெரியார்கள், சேகுமார்கள் அவங்க சொல்றது சரியா என்று உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அப்படி சந்தேகம் வறுமையானால் அதுக்கு அறிவுபூர்வமான ஒரு வழி என்ன?
ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு பேசினால் உண்மை தெரிஞ்சு போயிடும். இந்த மேடையில நான் பேசக்கூடிய இந்த கருத்தை என்னுடைய எதிர் அணியில் இருக்கிறாரே அந்த மார்க்க அறிஞரை வைத்துக் கொண்டு நான் பேசினால் அப்ப உண்மை வெளுத்து போயிடும். நான் பொய் பேசினேன்னு வைங்க, என் சட்டை அவர் பிடிச்சிருவார். அவர் பொய் பேசினார்னு வைங்க, அவர் சட்டை நான் பிடிப்பேன். அப்படிங்கிறதுக்காக 25 ஆண்டுகளாக மாற்று கருத்துடைய பல பேரை நாங்கள் விவாதத்திற்கு அழைத்தோம், பகிரங்க விவாதத்திற்கு அழைத்தோம். உனக்கும் எனக்கும் மத்தியில என்னென்ன விஷயங்களில் கருத்து வேறுபாடு இருக்கிறதோ அதெல்லாம் வா பேசுவோம் என்று அழைத்தோம். இந்த விவாதங்கள் மூலமாக கோட்டாரிலே விவாதம், புளியங்குடிய கடையநல்லூரிலே விவாதம், இலங்கையிலே 3 விவாதம், Quran மட்டும் போதும் நபி வழி தேவையில்லை என்று சொல்லக்கூடிய வழிகட்ட கூட்டத்துடன் இன்னொரு விவாதம், காதியானிகளோடு விவாதம், கிறிஸ்தவர்களோடு கூட மதுரையிலே 4 நாட்கள் எது இறைவேதம் என்ற தலைப்பிலே இயேசு இறை மகனா இறை தூதரா என்கிற தலைப்பில் எல்லாம் கிறிஸ்தவர்களோடு விவாதம். இப்படி ஏராளம்.